வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். வழக்கறிஞர் கே.பாலு பொறுப்பில் இருந்து நீக்கம், Ramadoss அதிரடி அறிவிப்பு, திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்பொழுது பாமகவில் நிறுவனர் Ramadoss க்கும் தலைவர் அன்புமணிக்கும் இடையிலான பிரச்சனை இன்னும் ஓயவில்லை. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் நடந்த சிறப்பு பொதுக்குழுவில் பாமக இளைஞர் சங்க தலைவராக தனது பேரன் முகுந்தனை Ramadoss நியமிக்க, அதற்கு மேடையிலேயே அன்புமணி எதிர்ப்பு தெரிவித்ததில் தொடங்கிய பிரச்சனை அது. அன்புமணியை தலைவர் பதவியில் இருந்து கடந்த ஏப்ரல் மாதம் நீக்கினார் Ramadoss. ஆனால் தேர்தல் ஆணையம் அங்கீகரித்துள்ளதால் தானே தலைவராக தொடர்வேன் என அன்புமணி அறிவித்தார். அத்துடன் வன்னியர் சங்க மாநாட்டுக்கான பணிகளை தீவிரமாக கவனித்தார். மாநாட்டில் Ramadoss அன்புமணி மோதல் வெளிப்படையாகவே தெரிந்தது. அன்புமணியை விமர்சித்து மறைமுகமாக கருத்துக்களை கூறினார் Ramadoss. அதனைத் தொடர்ந்து Ramadoss கூடி கூட்டிய மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கும் ஒரு சிலர் சென்றனர். இதனால் கோபமான Ramadoss மாவட்ட செயலாளர்களை கூட்டத்திற்கு வரவிடாமல் அன்புமணி தடுத்துவிட்டதாக கூறி அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார். மேலும் அன்புமணிக்கு ஆதரவாளர்களை நீக்கம் செய்து புதிய மாவட்ட செயலாளர்களை நியமித்து வருகிறார். அதில் முதல் நபராக பாமகவின் பொருளாளராக உள்ள திலகபாமாவை நீக்கிவிட்டு அந்த இடத்தில் சையத் மன்சூரை நியமனம் செய்தார். ஆனால் பாமக பொருளாளராக திலகபாமாவே தொடர்வார் என என்று அன்புமணி திட்டவட்டமாக தெரிவித்தார். Ramadoss நிர்வாகிகளை நீக்கும் நிலையில் அவர்கள் பொறுப்பில் தொடர்வார்கள் என்று அன்புமணி தொடர்ந்து கூறி வருகிறார். இதனால் பாமக நிர்வாகிகள் யார் பக்கம் நிற்பது என்று தெரியாமல் குழம்பி போய் உள்ளனர். இந்த நிலையில் Ramadoss இன்று வெளியிட்ட அறிவிப்பில், பாமக சமூக நீதி பேரவை தலைவராக இருந்த வழக்கறிஞர் கே.பாலு அந்த பொறுப்பில் இருந்து நீக்கம் செய்யப்படுகிறார். அவருக்கு பதிலாக வழக்கறிஞர் வி. எஸ். கோபு சமூக நீதி பேரவை தலைவராக நியமனம் செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிவித்திருந்தார். பாமகவில் நீண்ட நாளாக நீண்ட காலமாக பயணித்தும் வரும் கே.பாலு அரியலூர் மாவட்டம் மீன் சுருட்டி பகுதியை சார்ந்தவர். பாமக தொடர்பான உயர் நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் வழக்குகளை பாலுதான் கவனித்து வருகிறார். அத்துடன் ஊடகங்களில் பாமகவின் சார்பில் கலந்து கொண்டு சரம் சமரசமில்லாமல் வாதங்களை முன்வைத்து வருபவர். டாஸ்மாக் தொடர்பான இவர் தொடர்ந்த வழக்கில் தான் நெடுஞ்சாலைகளில் டாஸ்மாக் கடைகள் இருக்கக் கூடாது என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாறாம் சட்டமன்ற தேர்தலில் பாமகவின் சார்பில் உளுத்து உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இரண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் ஜெயங்கொண்டான் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி வாய்ப்பை இழந்தார். தற்பொழுது அன்புமணி Ramadoss உக்கு ஆதரவாக செயல்பட்டு வருவார் வருகிறார் பாலு. இதன் காரணமாக பொறுப்பில் இருந்து நீக்கம் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார் Ramadoss. இவ் இவ்வாறாக பிரச்சனை நீடிப்பது பாமகவுக்கு நல்லதல்ல. அது சட்டமன்ற தேர்தலில் கட்சிக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் இருவரையும் சமா சமரசப்படுத்தும் முயற்சிகளில் பாமக மூத்த தலைவர்கள் இறங்கியுள்ளனர். தந்தை மகன் பிரச்சனை எப்பொழுது முடிவு என்பது முடியும் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ஒரு தகவல் பாமக வட்டாரங்களில் பெரும் பேசும் பொருளாகவும் அரசியல் வட்டாரங்கள் பரபரப்பாகவும் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.